வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அண்ணா சமுதாய வானொலி 90.4 அலைவரிசையில். இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நேயர்களே, இப்பொழுது நாம் கேட்கவிருப்பது நமது அண்ணா சமுதாய வானொலியும் மதராஸ் உர நிறுவனமும் இணைந்து வழங்கும் பிரதமரின் பிரணாம் தாய்பூமியின் மறுசீரமைப்பு, ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் மேம்படுத்தலுக்கான திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 6ஆம் பாகம், களை மேலாண்மை மற்றும் அங்கக சான்றளிப்பு. இந்த நிகழ்ச்சியில் அங்கக வேளாண்மையில் களை மேலாண்மை மற்றும் அங்கக சான்றளிப்பு பற்றி நமக்கு விளக்கவிருக்கிறார்கள் மதராஸ் உர நிறுவனத்தின் உர விநியோகத்துறை மேலாளர் திரு கணபதி அவர்கள் மற்றும் துணை மேலாளர் திருமதி கிரிஜா ரங்கராஜன் அவர்கள். வாருங்கள், நிகழ்ச்சியை கேட்கலாம். நேர்களே, முதலில் பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய ஒரு முன்னோட்டத்தினை நமக்கு வழங்கவிருக்கிறார் திரு கணபதி அவர்கள். வாருங்கள், கேட்கலாம்.
அன்பார்ந்த தமிழக வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். பாரத நாட்டின் மத்திய அமைச்சரவையின் பொருளாதார விவகாரங்கள் துறை 28/6/2023 அன்று நடந்த கூட்டத்தில் பிரதமரின் பிரணாம் என்ற திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமரின் பிரணாம் திட்டம் என்பது பூமித்தாயை மீட்டெடுத்தல், மண்வளம் குறைந்து வருவதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், பூமித்தாயை வளப்படுத்துதல் மற்றும் சீர்திருத்துதல் என்பவையின் ஒருங்கிணைப்பாகும். நாம் பூமித்தாயை காப்பது நம் அனைவரின் கூட்டு முயற்சியால் மட்டுமே சாத்தியமாகும். ஒவ்வொரு கிராமங்களும் அதன் அடிப்படை நிலையிலிருந்து செய்தால் மட்டுமே இவை சாத்தியமாகும். இந்த திட்டத்தின் முழுமையான இலக்கு என்பது வேளாண்மையில் ரசாயன உர உபயோகம் மற்றும் பூச்சிக்கொல்லி உபயோகம் என்ற பிரச்சனையிலிருந்து எவ்வாறு நாம் பூமித்தாயை மீட்டெடுப்பது, எவ்வாறு விடுபடுவது என்பதே ஆகும். அதிக உணவு உற்பத்திக்காக அதிகப்படியான ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் உபயோகப்படுத்தியதன் விளைவாக நமது பூமி தாய் தன் வனப்பை இழந்து வளமையை இழந்து உள்ளாள். இதனால் மண்ணின் உற்பத்தி திறனும் குறைந்துள்ளது. மண் பரிசோதனை செய்து மண் பரிசோதனை முடிவுகளின்படி சமச்சீர் உர உபயோகத்தை கடைபிடிப்பது, நுண்ணுயிர் உரங்களை கடைபிடிப்பது மற்றும் இயற்கை உரங்களை வேளாண்மையில் பயன்படுத்துவதால் நமது மண்ணின் ஊட்டச்சத்தை பராமரிக்கலாம். இந்த தேவை இப்போது ஏன் ஏற்பட்டுள்ளது? இத்தோடு நில்லாமல் இவற்றுடன் இயற்கை வேளாண்மை, அங்கக வேளாண்மை முறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். இயற்கை வளங்களை பராமரிக்கவும் பாதுகாக்கவும் புதிய தொழில்நுட்பங்களான ஒருங்கிணைந்த வேளாண் முறைகளையும் நுண்ணிய நீர்ப்பாசன உத்திகளையும் மூடாக்கு போடுதல், குறைந்த உழவியல் வேளாண்மை, பயிர் சுழற்சி போன்ற முறைகளை வேளாண்மையில் பயன்படுத்த வேண்டும். நிலையான நீண்ட நாட்களுக்கு நிற்பதான வேளாண் உத்திகளை கடைபிடிக்க நாம் நம்மை தயார்படுத்திக் கொண்டு மாற்றத்திற்கான முடிவில் நாம் செயல்பட வேண்டும். மாற்றம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பது அத்தியாவசியமான கலையாகும். நமது வளத்தை பெருக்கவும் சுற்றுப்புற சூழலில் ஏற்படும் மாசுவை கட்டுப்படுத்தவும் நீண்ட நாள் உணவு உற்பத்திக்கு உறுதியளிக்கவும் இந்த மாற்றம் தேவைப்படுகிறது. வளமான நீடித்த நிலையான வேளாண்மை தொடர்ந்து நல்ல எதிர்காலத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் நீட்டித்து ஆதரிப்போம். மாற்றத்தின் அங்கமாகவும் விளங்குவோம். அடுத்து நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரத யாத்திரை, விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்திரை என்ற நிகழ்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பிரதமரின் பிரணாம் என்ற திட்டங்களின் பலன்களையும் வேளாண்மையில் ட்ரோன்களை உபயோகத்தினை ஊக்குவிப்பதுவே இந்திய அரசின் உரத்துறையின் மிக முக்கிய பங்காக உள்ளது. சமச்சீர் உர உபயோக முறையை கடைபிடித்தல் என்ற நோக்கத்திற்காகவும் நேனோ உரம் உபயோகத்தினை இந்திய அரசின் உரத்துறையானது வேறுபட்ட துறைகளையும் ஒருங்கிணைத்துள்ளது. அதில் உர உற்பத்தி நிறுவனங்கள், பிரதமரின் விவசாய செழுமை நிலையங்கள், வேளாண் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிகாரிகளையும் இத்திட்டத்தில் ஈடுபடுத்தியுள்ளது. பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முத்தாய்ப்பு யாதெனில், ட்ரோன்களை பெருமளவில் உபயோகப்படுத்துவது, செயல்முறை விளக்கம் செய்து காண்பிப்பது, நானோ யூரியா, நானோ டிஏபி, நீரில் கரையும் திரவ பூச்சிக்கொல்லி மருந்துகள், நீரில் கரையும் பூஞ்சான கொல்லி மருந்துகள் போன்றவற்றை வேறுபட்ட பயிர்களிலும் மரப்பயிர்களிலும் தோட்டக்கலை பயிர்களிலும் தெளித்து விவசாயிகளுக்கு காண்பிப்பது ஆகும். இந்த முன்னெடுப்பு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை செயல் விளக்கத்தில் நமது பாரத அரசு இறக்கியுள்ளது. இது 29 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள மாவட்டங்களில் செயல் விளக்கங்களை செய்து வருகிறது. இந்த செயற்கரிய செயலானது அனைத்து பொதுமக்களையும் விவசாயிகளையும் கவர்ந்துள்ளது. விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வியத்தகு முன்னெடுப்பு முன்னெப்போதும் இல்லாத ஒன்று. PM Pranam என்ற திட்டத்தின் நோக்கங்களை நிலையான நீடித்த விவசாய முறைகளை வேளாண் பெருமக்களிடம் விளங்கச் செய்யவும் பழக்கப்படுத்தவும் கொண்டு சேர்க்கும் கருவியாகவும் உள்ளது. இந்த திட்டத்திற்கு பெருமளவில் வரவேற்பு உள்ளது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த ட்ரோன் தெளிப்பான் விதத்தினை கண்டுகளிக்கின்றனர். குறிப்பாக விவசாய பெருமக்கள் மிக்க ஆர்வமுடன் இதில் பங்கு பெறுகின்றனர். நானோ உரங்களை தெளிப்பதற்கும் நானோ யூரியா தெளிப்பதற்கும் மூட்டை நானோ உரங்களை தெளிப்பதற்கும் நானோ யூரியா மூட்டை யூரியாவிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது, எவ்வகையில் அதிக பயனளிக்கக்கூடியதாக உள்ளது என்பதையும் நன்கு உணர முடிகிறது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக விவாதங்கள், செயல்முறை விளக்கங்கள், கூட்டங்கள் ஆகியவற்றில் விவசாயிகள் ஆர்வமாக பங்கேற்கின்றனர். அதன் அடிப்படையில் அதன் தொடர்ச்சியாகவே அங்கக வேளாண்மையின் அவசியத்தன்மையும் அதன் விழிப்புணர்வையும் அனைத்து விவசாயிகளையும் சென்றடைந்துள்ளது. புதுமையை விரும்பும் ஆர்வமுள்ள இளம் விவசாயிகள் ட்ரோன் தொழில்நுட்பத்தை முன்னெடுத்து உபயோகிக்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். நேரம், பணம் விரயம் இன்றி செலவு அதிகம் பிடிக்காத உகந்த உத்தியாக உள்ள இந்த தொழில்நுட்பங்கள் அவர்களை வேளாண்மையை பயன்படுத்தி மிக்க ஆர்வமுடையவர்களாகவும் நிலைத்த நீடித்த வேளாண்மையில் சிக்கன முறையை கையாண்டு செயல்படுவதாகவும் அறியப்பட்டு லாபகரமான வேளாண்மை தொழில் வளரும் என்பதையும் நம்புகின்றனர். மாண்புமிகு பாரத பிரதமர் வேளாண் மகளிர் ட்ரோன் மையங்களை நிறுவியுள்ளார். இத்திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ட்ரோன்களை வழங்க உள்ளது. இதனால் இப்புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மகளிரின் வாழ்வாதாரமும் சிறக்கும் என நம்பப்படுகிறது. பிரதமரின் வேளாண் செழுமை நிலையங்கள் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் திட்டத்தின் பயன்களை விவசாயிகளுக்கு கொண்டு செல்ல பேருதவியாக இருந்து வருகிறது. அவைகளின் செயல்பாடு ஒரு கூட்டு முயற்சியாக இந்த முன்னெடுப்பில் காண முடிகிறது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரை இது ஒரு பயணம் மட்டுமன்று, இந்திய புரட்சிகர நவீன விவசாயத்தின் புதிய பரிணாம வளர்ச்சியாகவும் முன்னேற்ற பாதையின் அடுத்த கட்டமாகவும் அறியப்படுகிறது. இந்த பயணம் ஆரம்பித்த நாளிலிருந்து நாளுக்கு நாள் இதற்கான வரவேற்பு பெருகிக் கொண்டே வருகிறது. இந்த வரவேற்பை காணும்போது இந்திய வேளாண்மையின் மறுபரிமாணம் வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டுள்ளது. புதிய கண்டுபிடிப்புகளை விவசாயத்தில் புகுத்தி நவீன வேளாண் புரட்சியின் மூலம் எல்லோருக்குமான வளர்ச்சியாக உள்ளது. ட்ரோன் தொழில்நுட்பத்தை ஊக்கப்படுத்துவதன் மூலமாக நேனோ உரங்கள், நிலைநிறுத்தப்பட்ட நிலையான விவசாய உத்திகளை பற்றிய விழிப்புணர்வு மட்டுமின்றி விவசாயிகளை ஊக்கப்படுத்தவும் உற்சாகமும் ஊட்டுகிறது. நவீனங்களை கடைபிடித்து இயற்கையை ஒத்து வளர்ச்சி அடைய எதிர்காலங்களில் உதவிகரமாக இருக்கும் என திட்டவட்டமாக நம்பப்படுகின்றது. இந்த வேளாண் புரட்சி வெளிப்படும் போது பிரதமரின் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான லட்சிய பயணம் நம் நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு வித்தாகவும் உறுதுணையாகவும் விளங்கும் என்று சான்றாகிறது. இதன்படி india வளர்ச்சியடைந்த நாடாகவும் நீடித்த நிலையான விவசாயத்தில் தன்னிறைவு அடைந்த நாடாகவும் விளங்கும் என்பது தெள்ளத் தெளிவாக நம் கண்முன் காண முடிகிறது.
நேயர்களே, தொடர்ந்து அங்கக வேளாண்மையில் களை மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்வோம்.
எந்த ஒரு செடியும் தான் வளர வேண்டிய இடத்துக்கு வெளியே வளரும்போது அதை களை செடியாக தான் பார்க்கணும். பயிர் சாகுபடி மேலாண்மையில் முக்கிய பங்கு களை. இந்த களைகள் பயிருடன் நீர், நிலம், உரம் மற்றும் சூரிய ஒளி ஆகிய முக்கிய பயிர் வளரக்கூடிய காரணிகளுக்கு போட்டியிடுகின்றன. நம்ம பயிர் வைக்கும்போது களைகள் நம்ம போடுற உரங்களையும் நீரையும் அதை உறிஞ்சி அது நமக்கு பயிருக்கு கிடைக்க வேண்டியதை களைகளை எடுத்துக்கிறதுனால நமக்கு பொருளாதார சேதம் விளையுது. இந்த போட்டியில் களைகளே வெற்றி பெறுகின்றன. இதற்கு முக்கிய காரணம் அதன் தகவமைப்பு. ஒரு பாத்தியில் வளரும் பயிர் மற்றும் களைகளில் உரச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் பயிர்கள் மட்டுமே தென்படுகிறது. அந்த அளவுக்கு களைகள் மண்ணிலிருந்து அதிக அளவிற்கான ஊட்டச்சத்துக்களை வேகமாகவும் விரைவாகவும் எடுத்து பயிர்களின் விளைச்சலை வெகுவாக குறைக்க வல்லது. அதனாலேயே களை எடுக்கா பயிர் கால் பயிர் என்ற பழமொழி வழக்கத்தில் உள்ளது. மேலும் இது பூச்சி மற்றும் நோய் கிருமிகள் வளர இடமளித்து பயிர் வளர்ச்சியினை பாதிக்கக்கூடியது. ரசாயனங்களை பயன்படுத்தி விதை முளைப்பதற்கு முன்னும் முளைத்ததற்கு பின்னும் சிறு செடிகளாக இருக்கும்போது மற்றும் வளர்ந்த செடிகளாக இருக்கும்போது களைகளை கட்டுப்படுத்துவது அல்லது முற்றிலும் அழிக்க முடியும். ஆனால் இத்தகைய வாய்ப்புகளை நம்ம என்ன பண்ணுறோம், அங்கக வேளாண்மையில் இயற்கை முறையில் பயன்படுத்தக்கூடாது. ஆதலால் அங்கக வேளாண்மையில் களை கட்டுப்பாடு இன்றளவும் ஒரு சவாலாகவே இருக்கிறது. இதில் அங்கக வேளாண்மையில் களை மேலாண்மை உத்திகள் ஒரு சில இருக்கு. அவை என்னென்னு பார்க்கலாமா?
களை விதை முளைப்பதை தடுத்தல். அனைத்து விவசாய பூமியிலும் மண்ணில் ஏராளமான களை விதைகள் உள்ளன. ஆராய்ச்சி பண்ணிட்டு பார்த்ததுல ஒரு சதுர அடி மற்றும் அரை அடி ஆழம் உள்ள மண்ணில் 98 முதல்ல 3068 வரை களை விதைகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன்படி ஒரு ஏக்கர்ல 4.3 முதல் 13.3 மில்லியன், அதாவது 43 லட்சம் முதல் 13 கோடி 30 லட்சம் களை விதைகள் வந்து பொதிந்து கிடக்கிறதாம். இவற்றில் முளைக்கும் சூழ்நிலையில, அதாவது மண்ணின் மேற்பரப்பில் உள்ள விதைகள் மட்டுமே முளைக்கின்றன. மற்ற விதைகள்லாம் உறக்க நிலைக்கு சென்று விடுகின்றன. நிலத்தை முழுது பயன்படுத்தும் போது அவை மீண்டும் மேற்பரப்புக்கு வந்து உறக்க நிலையிலிருந்து விடுபட்டு முளைக்கும் தன்மைக்கு வந்து விடுகிறது. களைகள் இத்தகைய தகவமைப்பை பெற்றுள்ளதால் தொடர்ந்து முளைத்து பயிர் விளைச்சலை பாதிக்கிறது. அதனால களை விதைகளை முளைக்க விடாமையே தடுத்துடணும். எந்த ஒரு விதையும் முளைப்பதற்கு சூரிய ஒளி வந்து ரொம்ப அவசியம். மண்ணில் சூரிய ஒளி விழாம தடுக்கும் போது களை விதைகள் முளைப்பதும் தடுக்கப்படும். சூரிய ஒளி விழாம தடுக்கிறதுக்கு என்னன்னா மூடாக்கு இட வேண்டும். களை மேலாண்மையில பயிர் கழிவு மூடாக்கு, உயிர் மூடாக்கு ஆகிய ரெண்டு விதமான மூடாக்குகள் பயன்படுத்தப்படுறது.
இந்த பயிர் கழிவு மூடாக்குன்றது பார்த்திங்கன்னா முந்தைய பருவத்தில் அறுவடை செய்யப்பட்ட பயிர் கழிவுகள், காய்ந்த இலை, தழை, நன்கு காய்ந்த களைகள் இவற்றெல்லாம் பயிர்களுக்கு இடையில் 2 அங்குலமாக உயரத்தில் மண்ணில் இடைவெளி இல்லி பரப்பணும். இதனால் என்ன ஆகும்னா சூரிய ஒளி மண்ணில் படாத அளவுக்கு தடுக்கப்படுது. அப்படி இருக்கும்போது களைகள் முளைப்பதும் தடுக்கப்படுது. இந்த மூடாக்குகள் மண்ணிலிருந்து நீர் ஆவியாக போகிறதையும் தடுக்குது, மண் அரிமானமும் தடுக்குது. சிறிது சிறிதாக இந்த களைகளும் வேளாண்மை விவசாய கழிவுகளும் இது மக்கி மண்ணுக்கு உரமாகவும் பயன்படுகிறது. மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள், மண்புழு மற்ற ஏனைய உயிர்கள் வாழ்வதற்கும் ஏற்ற சூழலை உருவாக்குது. மண்ணின் மேற்பரப்பை மூடுவதனால நம்ம நெகிழ்த்தாளையும் பயன்படுத்தலாம். ஆனால் இவற்றை மண்ணிலிருந்து அகற்றுவதற்கு இயலாத காரியமாகும். அப்போது நெகிழிகள் பயன்படுவதற்கு எளிதானது அல்ல, ஆனால் பலன்கள் குறைவு. தற்போது சிதைவடையக்கூடிய நெகிழிகளும் கிடைக்கிறது, ஆனால் அது விலை அதிகம்.
உயிர் மூடாக்கு வழியில் என்னன்னாக்கா, பயிர் வரிசைகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் மண்ணை நன்கு மூடி பரவி படர்ந்து வளரக்கூடிய பயிர்களை ஊடு பயிராக சாகுபடி செய்யணும். இந்த ஊடு பயிர் களை செடிகளை முளைச்சு வளர விடாமல் தடுத்துடும். அந்த மாதிரியான தன்மை வந்து அதுக்கு உண்டு. அதுவும் இல்லாமல் இவ்வகை பயிர்கள் வந்து பல பருவ பயிர்களாக வளரும் தன்மை கொண்டவையாக இருக்கிறதுனால ஆண்டு முழுசுக்கும் மண்ணை மூடி களை கட்டுப்பாட்டுக்கு உறுதுணையா இருக்கும். இவ பயிர் வகை பயிர்களாக இருக்கும்போது காட்டிலிருந்து தழைச்சத்தை மண்ணில நிலைநிறுத்தி மண் வள மேம்பாட்டிற்கு வழிவகுக்கும்.
களை மேம்பாட்டில் கோடை உழவு ரொம்ப முக்கிய பங்கு. கோடை உழவு செய்யறதுனால பலதரப்பட்ட பயன்கள் கிடைக்கிறது. அவை என்னன்னா, கோடை மழையை அடிமண்ணில் சேகரிப்பது, நிலத்தில் உள்ள கூட்டுப்புழுக்களை வெளிப்படுத்தி அழிப்பது, பூசான நோய் கிருமிகளை அழிப்பது மற்றும் முக்கிய பங்காக ஒரு பருவ களை விதைகளையும் பல பருவ களைகளின் கிழங்கு, வேர் ஆகியவற்றை மீண்டும் முளைக்காத அளவிற்கு காய விடுறது. இதனால் களை விதைகளின் எண்ணிக்கை மற்றும் முளைப்பு திறன் குறைந்து களை கட்டுப்பாடு ஏதுவாகிறது. களைகளை பூக்கும் முன்னு அகற்றணும். ஏன் அப்படின்னா பூத்து காய்கள் ஆயிடுத்துன்னா அது பல வகையாக பரவிடும். களை செடிகள் மிக அதிக அளவில் விதை உற்பத்தி செய்யும் தன்மை கொண்டவை. கீரை வகை களைகள் 1,17,000 விதைகளையும் பார்த்தீனியம் செடி 1,08,000 விதைகளையும் உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவை. களை செடிகள் ஒரு வருடம் பூக்க அனுமதித்தால் உற்பத்தியாகும் விதைகள் நீக்க 7 வருஷம் ஆகும். அதனால் களை கட்டுப்பாடு செய்ய வேண்டும் என்பது பழமொழி. எல்லா விதமான இடர்பாடுகளுக்கும் வருமுன் காத்தல் என்பது தான் சிறந்த பலனை தரும். அந்த வகையில் விதை உற்பத்திக்கு முன் களை செடிகளை அகற்றுவது சிறந்த பலனை தரும். பூக்கு முன் அகற்றப்பட்ட களை செடிகளை மூடாக்காகவோ மக்க வைத்து உரமாகவோ பயன்படுத்த வேண்டும். பயிர் சாகுபடிக்கு நிலத்தை உழுது பண்படுத்தி பயிரிடப்படும் பயிருக்கு தக்கவாறு பாத்திகள் அல்லது பார்கள் அமைக்க வேண்டும். இதில் விதைகளையோ நாற்றுகளையோ நடுவதற்கு முன் நன்கு நீர் பாய்ச்ச வேண்டும். இதனால் களை விதைகள் முளைத்து வளரும். இவ்வாறு முளைத்த களைகளை மேலாக மண்ணை உழுவதோ களைத்தோ அகற்ற வேண்டும். இதன் மூலம் மண்ணில் மேற்பரப்பில் உள்ள களை விதைகளின் அடர்த்தி குறைக்கப்பட்டு களைகளை கட்டுப்படுத்தலாம்.
ஒரே விதமான பயிர்களை தொடர்ந்து சாகுபடி செய்யும் போது குறிப்பிட்ட களைகள் வேகமாக பரவி வளரும். இதனை தவிர்ப்பதற்காகவும் தடுப்பதற்கும் பயிர் சுழற்சி முறையை பின்பற்ற வேண்டும். இதனால எந்த ஒரு களையும் பெருகுவதற்கான வாய்ப்பு குறைக்கப்படும். சாகுபடி செய்யும் பயிருக்கேற்ற ஊடு பயிர்களை தேர்ந்தெடுத்து வளர்க்க வேண்டும். இதன் மூலம் களைகளுக்கு போட்டியை ஏற்படுத்தி கட்டுப்படுத்தலாம். தோட்டத்தில் உள்ள களைகளை இனம் கண்டு புல் வகையா, கோரை, இதர பூண்டுகள், ஒரு பருவமா, இரு பருவம், பல பருவம், இந்த மாதிரி அதற்கு தக்கவாறு மேலாண்மை முறைகளை மேற்கொள்ளலாம். பயிர் சாகுபடி இல்லாத நேரங்களில் நிலத்தை தரிசாக விடாம பயிர் வகை பயிர்களை பசுந்தாள் உர பயிர்களாக வளர்க்க வேண்டும் அல்லது மூடாக்கு மூலம் நிலத்தை மூடி வைக்க வேண்டும். இதனால களை கட்டுப்பாடு, மண்ணீர் சேமிப்பு, மண்ணிற்கு அங்கக வளம், மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கம் போன்ற இதர நன்மைகளும் கிடைக்கும். சாகுபடிக்கு பயன்படுத்தப்படும் எரு நன்கு மக்கிய நிலையில இருக்க வேணும். எருவின் மூலமாக களை விதைகள் பரவ இடம் கொடுக்கக்கூடாது. சாகுபடி இல்லாத காலத்துல ஆடு மாடு போன்ற கால்நடைகளை நிலத்தில் மேய்த்து களை கட்டுப்பாட்டுடன் நிலத்திற்கிடையும் அமைக்கலாம். ஒவ்வொரு பயிருக்கும் நட்டதிலிருந்து குறிப்பிட்ட கால அளவு வரை களை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த கால அளவிற்கு பின் வளரும் களைகளின் போட்டியை பயிர்கள் சமாளித்து வளரும். எனவே இந்த குறிப்பிட்ட கால அளவு வரை களைகள் இல்லாதவாறு களை மேலாண்மை முறைகளை மேற்கொள்ள வேண்டும். நல்ல விளைச்சல் பெறுவதற்கு பயிர் எண்ணிக்கையை பராமரித்தல் அவசியமாகும். முழு எண்ணிக்கையில் பராமரிக்கப்படும் பயிர்களில் களை முளைப்பு திறன் குறைந்து காணப்படும். ஆட்களை கொண்டு கை களை எடுப்பது சிறந்த முறையானாலும் செலவு ரொம்ப அதிகம். எனவே இயந்திரங்களை பயன்படுத்தி களை எடுப்பது தான் சிறந்த முறை. இயந்திரங்கள் மூலம் களை எடுக்கும் போது குறைந்த செலவில் முக்கியமாக குறிப்பிட்ட காலத்தில் களை எடுக்க முடியும். பருவத்தை பயிர் செய் என்பது பழமொழி. உரிய பருவத்தில் செய்யும் சாகுபடியால் பயிர் வளர்ச்சி மேம்பட்டு களை வளர்ச்சி குறையும். இவை தவிர மாட்டு கோமியம், சாப்பாட்டு உப்பு, கடுக்காய் பொடி, எலுமிச்சை சாறு, நறுமண எண்ணெய் போன்றவை தனியாகவும் கூட்டாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவை களை கட்டுப்பாட்டை கொடுத்தாலும் இதனுடைய பக்க விளைவுகள் இன்னும் முழுமையாக அறியப்படவில்லை. இதற்கான ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எந்த ஒரு மேலாண்மை முறையுமே தனிப்பட்ட முறையில முழுமையான பலனை தரது கிடையாது. ஒருங்கிணைந்த முறையில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் முறைகளே முழுமையான பலனை தரவல்லது. ஆகவே தேவைக்கேற்ப அனைத்து கட்டுப்பாட்டு முறைகளையும் மேற்கொண்டு களை கட்டுப்பாட்டுடன் அதிக விளைச்சலையும் மேம்படுத்த முயல வேண்டும்.
நேயர்களே, தொடர்ந்து அங்கக சான்றளிப்பு பற்றி தெரிந்து கொள்வோம்.
இப்போ நம்ம அங்கக வேளாண்மையில் அங்கக முறைப்படி அங்கக உரங்கள், அங்கக களை கட்டுப்பாடு, அங்கக பூச்சிக்கொல்லி, அங்கக பூஞ்சானம் கொல்லி இவைகளை பயன்படுத்தி நம்ம விளைச்சலை கொண்டு வரோம். இதை நம்ம மக்களுக்கு எப்படி தெரியும் இது அங்ககமாக விளைஞ்சதா? இதை எப்படி நம்ம மக்கள் வாங்குவாங்க? நம்ம விளைவிக்கிற ரசாயன உரங்களுக்கும் இதையும் எப்படி வேறுபடுத்தி காமிப்பாங்க? இதை எதுக்கு ஏதாவது சான்று அளிக்கிற கூடிய வாய்ப்பு இருக்கா? இந்த சான்றை யார் அளிப்பாங்க? அதோட தேவைன்னா அதை எப்படி சந்தைப்படுத்த முடியும்? இப்போ நம்ம அங்கக வேளாண்மையை பற்றி நம்ம சொல்லிட்டு 2 வருடத்துக்கு நம்ம அங்கக வேளாண்மை செய்தால்தான் சாதாரணமாக இப்போ கிடைக்கிற மகசூல் ரசாயன உரங்களை பயன்படுத்தக்கூடிய விளைச்சல் 2 வருடங்களுக்கு பிறகு கிடைக்கும். அதனால் ஏற்படுகிற இழப்பை அரசாங்கம் நமக்கு எந்த வகையில் ஈடு செய்கிறது, இதற்கு ஏதாவது வழிகள் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக இந்த இயற்கை வேளாண்மையில் விளைச்சல் கம்மி, ரசாயன உரங்களை பயன்படுத்தும் போது அதனுடைய பலன்கள் தற்போது அதிகமாக இருக்குது. அங்கக வேளாண்மை 2-3 ஆண்டுகள் கழித்த பிறகு நல்ல பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த 2 ஆண்டுகளும் அதன் பிறகு நஞ்சில்லா உணவை தயாரிக்கிறதுக்கும் அரசாங்கம் எந்தெந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுங்களா?
அங்கக வேளாண் விளைபொருட்கள் உள்நாடு மற்றும் பன்னாட்டு சந்தைகளில் விற்பனை செய்யப்படுறது. நுகர்வோர் குறிப்பாக வளர்ச்சியடைந்த மற்றும் வளரும் நாடுகளில் உள்ளவர்கள் வேளாண் விளைபொருட்கள் அங்கக விவசாய முறையிலேயே உற்பத்தி செய்யப்பட்டவைதானா அப்படின்னு தெரிஞ்சாதான் திருப்தியா வாங்குவாங்க. ஸோ அந்த அங்கக வேளாண்மை உழவருக்கும் நுகர்வோருக்கும் இடையே உள்ள இடைவெளி காரணமாக வர்த்தகத்தில் நேரடி தொடர்போ நம்பிக்கையோ ஏற்பட வாய்ப்பு வந்து குறைவு தான். அதனால மூன்றாவது நபர் மூலம் ஆய்வும் சான்றளிப்பும் நுகர்வோருடைய திருப்தியையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும் பாலமாக அமையிறது. இந்தியாவில் 1.24 பில்லியன் டன் அளவுக்கு அங்கக சான்றிதழ் பெற்ற பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்த உணவுப் பொருட்கள்ல வந்து கரும்பு, பருத்தி, எண்ணெய் வித்துக்கள், பாஸ்மதி ரைஸ், பயறு வகைகள், வாசனை பொருட்கள், காஃபி, தேயிலை, பழங்கள், காய்கறிகள் மற்றும் இந்த மாதிரி ஆடட் வேல்யூ இருக்கிற பொருட்கள் தான் இந்த சர்டிஃபிகேட்டுக்கு எலிஜிபிளாக இருக்குது. இந்தியாவில் மற்ற மாநிலங்களை காட்டிலும் மத்திய பிரதேசத்தில் தான் இதோட அதிக அளவு பரப்பளவு நிறைய பேர் உபயோகப்படுத்துகிறாங்க.
அங்கக வேளாண் சான்றளிப்புக்கு நம்ம எந்த வகையில் நம்ம தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அங்கக வேளாண் சான்றளிப்புக்கு பொருட்களை ஆய்வு செய்து வழங்கப்படுறதில்லை, மாறாக சாகுபடி முறைகளை பின்பற்றி சாகுபடி செய்த பண்ணையை ஆய்வு செய்து தான் சான்றளிக்கிறாங்க. அதனால் அங்கக வேளாண் பொருட்கள் சான்றளிப்புக்கான குறைந்தபட்ச தேவைகள் என்னென்னா, பண்ணை முழுவதும் குறிப்பிட்ட ஆண்டுக்குள் அங்கக வேளாண்மையாக மாற்றுவதே சால சிறந்தது. அதுவரை அங்கக வேளாண்மை செய்யும் பகுதிகளையும் அங்கக வேளாண்மை அல்லாத பகுதிகளையும் தனித்தனியாக பராமரிக்கணும். விதை மற்றும் நடவு பொருட்களை அங்கக விவசாய பண்ணையிலிருந்து வாங்குவது சிறந்தது. அங்கக முறையில் சாகுபடி செய்த விதைகள் கிடைக்காவிட்டால் வேதிப்பொருட்களை கொண்டு நேர்த்தி செய்யாத விதைகளை ஒரு முறை பயன்படுத்தும். இப்போ அதே மாதிரி மரபணு மாற்று தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட விதைகளையும் செடிகளையும் பயன்படுத்தக்கூடாது. பண்ணையில் கால்நடை வளர்ப்பு, பயிர் சுழற்சி முறை, மூடாக்கு பயிர்கள், பசுந்தாள், தீவன பயிர்கள், ஊடுபயிர், கலப்பு பயிர்கள், மரம் வளர்ப்பு இவை எல்லாத்தையும் ஒருங்கிணைந்த முறையில் கடைபிடிச்சோம்னா பண்ணையில் பல்லுயிர்களின் கூட்டமைப்பை நம்ம உருவாக்க முடியும். அந்த பகுதிக்கு ஏற்ற பூச்சி தாக்குதலுக்கு எதிர்ப்பு சக்தி உள்ள ரகங்களை தான் நம்ம பயன்படுத்தணும். வேதி உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சான கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் வேதி பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்கணும். தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் நுண்ணுயிர்களை ஆதாரமாக கொண்டுள்ள வேளாண் இடுபொருட்களை பயன்படுத்தி மண் வளத்தை பெருக்கிறதோட பூச்சி நோய் மேலாண்மையும் மேற்கொள்ளணும். பண்ணையில் அங்க கழிவுகளை தீயிட்டு கொளுத்தக்கூடாது. அதனை மறுசுழற்சி செய்து மண் வளத்தை பெருக்கணும். மண்வள பாதுகாப்பு நுட்பங்களை கடைபிடிச்சு மண்ணரிப்பை தடுக்கணும். தகுந்த நீர் மேலாண் முறைகளை கடைபிடிச்சு நீர்வள ஆதாரங்களை பாதுகாக்கணும். வேளாண்மைக்காக காடுகளை அழிப்பது முற்றிலும் தடை. அதே சமயத்தில் அருகில் உள்ள தோட்டங்கள் அங்கக வேளாண்மை அல்லாத தோட்டங்களாக இருப்பின் அந்த தோட்டங்களுக்கு இடப்படும் வேதி உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகள் மூலமாக மாசு ஏற்படுவதை தடுக்க காப்பு மண்டலத்தை உருவாக்கும். அதாவது நாற்றுகள் வளர்க்கவோ நாற்றாங்கால் அமைக்கவோ பாலித்தீன் பொருட்களை பயன்படுத்த நேரிட்டால் அவற்றை பயன்பாட்டுக்கு பிறகு அவற்றை மண்ணில் தீயிட்டு கொளுத்தக்கூடாது. அவற்றை தனியாக அப்புறப்படுத்தணும். விளைபொருட்களை கூடுமான வரை இடைத்தரகர்கள் நுகர்வோரின் நம்பிக்கை மூலமாக நேரடியாக விற்பனை செய்யணும். ஒரு பருவ பயிர் செய்யும் தோட்டங்களுக்கு அங்கக வேளாண்மை முறையில் சாகுபடி செய்ய தொடங்கிய நாளிலிருந்து குறைந்த அளவு 2 ஆண்டுகள் கழித்த பிறகு சான்றளிப்பு வழங்க. பல பருவ பயிர்களில் அங்கக வேளாண்மை செய்து வரும் தோட்டங்களில் இதனை தகுந்த ஆதாரங்களுடன் அணுகினால் சான்றளிப்பு நிறுவனம் இதை மாறு காலத்தை குறைக்கவோ அல்லது தள்ளுபடி செய்யவோ வாய்ப்புள்ளது. அதனால் ஆவணங்களை சரியாக பராமரித்து அந்த நிறுவனங்களில் காமித்து நாம் அந்த அங்கக சான்று பெற்ற உற்பத்தி பொருட்களை நாம் சந்தைப்படுத்தலாம். அதற்கு அந்த ஆவண பராமரிப்பு செய்து அந்தந்த சான்றளிப்பு நிறுவனங்களுக்கு அளித்து அதை நாம் செய்யலாம்.
இதற்குன்னு இந்த சான்றளிப்பு நிறுவனம் இருக்குது. அதை பற்றி என்னன்னாக்கா, இந்திய அரசோட வர்த்தக அமைச்சக விதிமுறைகளின்படி அங்கக வேளாண்மை சான்றளிப்பு வழங்கி வருகிற அல்லது வழங்க விரும்புகிற எந்த ஒரு உள்நாட்டு அல்லது வெளிநாட்டு நிறுவனமும் ஒன்றிய வர்த்தக அமைச்சகத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருத்தல் அவசியமாகும். அதுக்கு என்னென்ன வழினாக்கா, சான்றிதழ் பெற விரும்பும் அங்கக வேளாண்மை உற்பத்தியாளர்கள் மத்திய அரசோட வர்த்தக அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றளிப்பு நிறுவனத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். அந்நிறுவனங்கள் விண்ணப்ப படிவம், கட்டண முறைகள், உற்பத்தி முறைகள், ஆய்வு முறைகள், சான்று அளிப்பு வழிமுறைகள், தண்டனைகள் மற்றும் மேல்முறையீடு குறித்த தகவல்களை அனுப்பி வைக்கும். உற்பத்தியாளர்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதனுடன் கடந்த 3 ஆண்டுகளாக பண்ணையில் கடைபிடிக்கப்பட்ட மண், நீர், பூச்சி, நோய் மேலாண்மை முறைகள், பதப்படுத்தும் முறைகள், இடுபொருட்கள், விளைபொருட்களை பதிவு செய்யும் முறைகள் குறித்த தகவல்களையும் அனுப்ப வேண்டும். அதன் பின்னர் தான் சான்றளிப்பு நிறுவனத்துக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் இடையே சான்றளிப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. பின்னர் சான்றளிப்பு நிறுவனம் தனது ஆய்வாளரை அனுப்பி பண்ணையை ஆய்வு செய்கிறது. ஆய்வாளர் தனது சிபாரிசுகளுடன் கூடிய ஆய்வு அறிக்கையை சான்றளிப்பு நிறுவனத்துக்கு அனுப்புவார். பண்ணை ஆய்வின் போது தேவைப்பட்டால் மண், இலை, தழை, விளைபொருட்கள், இடுபொருட்கள் மாதிரிகளை எடுத்து ஆய்வகத்திற்கு அனுப்பி வேதிப்பொருட்கள் அல்லது பூச்சிக்கொல்லி மருந்துகள் கலந்துள்ளனவா என்று கண்டறியப்படுகிறது. அதன் பின் சான்றளிப்பு நிறுவனம் ஆய்வு அறிக்கையை மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் சான்றிதழ் வழங்குகிறது. இச்சான்றிதழ் ஓராண்டுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சான்றளிப்பு நிறுவனம் அங்கக வேளாண் சான்றிதழை தனி நபருக்கோ அல்லது குழுக்களுக்கோ அரசு நிறுவனங்கள், அரசு சாரா நிறுவனங்கள் வழங்கி வருகின்றன.
எளிய முறையில் அங்கக சான்று எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது பங்கேற்பாளர்களின் உத்தரவாத முறை. அங்கக வேளாண்மையில் தரச்சான்று பெறுவதற்கு உழவர்களுக்கு அதிக அளவு செலவாவது மட்டுமின்றி ஆவணங்களை பராமரிக்கிறதுக்கும் அதிக சிரமங்கள் இருக்குது. அதே சமயத்தில் நுகர்வோருக்கு எந்த அளவுக்கு அங்கக விளைபொருட்கள் தரமாக உள்ளன என்பதை பற்றி தெரிவதில்லை. எனவே தான் இந்த பங்கேற்பாளரின் உத்தரவாதத்தை முறையே பார்ட்டிசிபேட்டரி கேரண்டி சிஸ்டம் சிறு குறு உழவர்களை கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் அங்கக வேளாண் உற்பத்தி தேசிய திட்டம் மற்றும் வேளாண்மை கூட்டுறவுத்துறையால் 2011ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் வழிகாட்டுதன்படியே மண்டல குழுக்கள், தேசிய ஆலோசனை குழுக்கள் மூலம் செயல்படும் விதத்தில் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு உழவரும் அங்கக வேளாண்மை சான்றளிப்புத்துறை கூறும் வரையறைகளை நன்கு உணர்ந்து அவற்றை கடைபிடித்து அவங்க சம்மதம் தெரிவித்தவுடன் உரிய படிவத்தில் உறுதிமொழி அளித்து கையெழுத்திட வேண்டும். உள்ளூர் குழு உழவர்கள் ஒவ்வொரு தனி உழவர்களையும் ஆய்வு செய்வர். குறைந்த அளவு 3 அல்லது 3 உள்ளூர் ஆய்வாளர்கள் கையெழுத்திட்டு மதிப்பீட்டு படிவத்தை உறுதி செய்ய வேண்டும். எந்த உழவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு சான்றிதழ் வழங்கலாம் என்று உள்ளூர் குழு முடிவெடுக்கும். ஒவ்வொரு உழவரும் குழு சான்றளிப்பு முறையில் சான்று பெற்றாலும் அங்கக சான்றிதழ் அடையாள எண் ஒவ்வொருக்கும் தனித்தனியே இருக்கும். இதில் சிறப்பு என்னன்னா, மூன்றாம் நபர் சான்றளிப்பில் இருப்பது போன்று ஒரு பொது இடத்தில் விற்பனை செய்ய வேண்டும் என்று கட்டாயமில்லை. குழுவை விட்டு ஒவ்வொரு உழவரும் தனியாகவும் விற்பனை செய்து கொள்ளலாம். இணையதளத்திலும் உள்ளூர் குழு அடையாள எண் பதிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு குழுவிலும் எவ்வளவு உழவர்கள் உள்ளனர், அவருடைய பெயர், இருப்பிடம், சாகுபடி பரப்பளவு, கடந்த ஆண்டில் எவ்வளவு உற்பத்தி செய்தனர் போன்ற தகவலையும் பெற்றுக்கொள்ளலாம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது அண்ணா சமுதாய வானொலி மற்றும் மதராஸ் உர நிறுவனம் இணைந்து வழங்கிய பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 6ஆம் பாகம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.